இறையருள் முருகப்பெருமானின் தளபதியாக வீட்டிருந்த வீரவாகு தேவனுடைய வாரிசுகளான தேசியமும் தெய்வீகமும் இரண்டு கண்கள் என்று சொன்ன தெய்வ திருமணர் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையும், ஏழை எளிய மாணவர்களுக்கெல்லாம் கல்வி கிடைக்க வேண்டும் என்று அரும்பாடுபட்ட கல்வி தந்தை அமரர் மூக்கையா தேவரையும், ஆங்கில ஏகாதிபத்தியத்தை குலநடுங்க வைத்த பூலித்தேவன் சின்ன மருது பெரிய மருது வேலு நாச்சியார் முத்துவடுகநாத தேவரையும், மதுரையிலே தமிழ்ச்சங்கம் வைத்து தமிழ் தொண்டாற்றிய வள்ளல் பாண்டித்துரை தேவரையும், இளைஞனே உன் ரத்தத்தை கொடு இந்த தேசத்திற்கு சுதந்திரத்தை தருகிறேன் என்று சொன்ன வங்கத்து சிங்கம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸையும், இந்த தேச விடுதலைக்காக பாடுபட்ட லட்சோக லட்ச தொண்டர்களையும், இவர்கள் அனைவரையும் இரு மலர் பாதங்களை தொட்டு வணங்கி, ஆண்ட பரம்பரை அடங்காது வரலாறு மாறாது என்ற சொல்லிற்கேற்ப தர்மத்திற்கு எதிராக எதிர்ப்பவன் எவனாக இருந்தாலும் அடிப்பவன் நாமாக இருப்போம் என்ற வீரமிக்க கொள்கை கொண்ட இயக்கமாம் தென்னிந்திய பார்வர்ட் பிளாக்கின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டு இருக்கக்கூடிய முருக பக்தர்களின் சூரசம்கார என்ன தலைவா போடுங்க.